ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி எட்டாவது பாசுரம். கன்றதனால் விளவெறிந்து கனியுதிர்த்த காளை காமரு சீர்முகில் வண்ணன் காலிகள் முன் காப்பான், குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவுமிடம் கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் தூமறையோர் தொக்கீண்டி தொழுதியொடு மிகப்பயிலும் சோலை கன்றலர்வாய் மது உண்டு அங்கு அளிமுரலு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கன்றதனால் விளவெறிந்து கனியுதிர்த்த காளை காமரு சீர் முகில்வண்ணன் காலிகள் முன்காப்பான், குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவுமிடம் கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் தூமறையோர் தொக்கேண்டி தொழுதியொடு மிகப்பயிலும் நாங்கு மிகப்பயிலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அளிமுரலு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. கன்றதனால் விளவிரிந்து கனியுதிர்த்த காளை. அவருக்கு கன்று குனிலாய் எரிந்தாய் கடல் போற்றி. குனில்னா பழத்தை வீழ்த்துறதுக்காக எரியப்படுகிற கல். அந்த மாதிரி ஒரு கன்றை வத்சாசுரன் என்கிற அசுரன் கன்றாக வந்தான். அவனை அந்த விலங்கனி மனத்தின் மேலே எரிஞ்சான். அவனும் ஒரு ராட்ச அந்த கபிதாஸ்வரன் அந்த அரக்கன் அந்த மரத்தில் இருந்தான். இந்த ரெண்டு பேரையும் ஒரே காரியத்தினால வீழ்த்தினான் கண்ணன். அதனால் கன்றதனால் விளவெறிந்து கனியுதிர்த்த காளை. காளைன்னா எப்பொழுதும் எவ்வனமாக இருப்பவன். காமரு சீர் தன்னுடைய தன் கல்யாண குணங்களால் எல்லோரும் இவனோடு இணைந்து கொள்வதற்கு ஆசைப்படுவார்கள். அதான் காமரு சீர் முகில் வண்ணன், மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன். காலிகள் காப்பான், பானிரைகளை காப்பான், பசுக்களை காப்பான் என்று முன்னொரு காலத்தில். குன்றதனால் மழையை தடுத்து கோவர்த்தனகிரியை தூக்கி மழையை தடுத்து குடமாடு கூத்தன்.
குடத்தை வைத்து கொண்டு ஆடுகின்ற கூத்தன் குலவுமிடம் அவன் சந்தோஷமாக இருக்கின்ற இடம். கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள், கொடிமதில்கள்னா கொடியிருக்கிற மதில்கள், மாளிகை கோபுரங்கள் அர்த்தம் புரியுறது. துன்றுமணி மண்டபங்கள், துன்றுன்னா தொக்கு தொக்காக கோஷ்டியாக இருக்குது, நிறைய நெருக்கமாக இருக்குது. துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் தர்மசாலைகள், அது வழிப்போக்கர்கள்லாம் தங்கும்படியான தர்மசாலைகள். தூமறையோர் தொக்கீண்டி, தூமறையோர்னா நல்ல வேத விற்பன்னர்கள், தொக்கீண்டின்னா ஒரு பெரிய கோஷ்டியாக ஒன்று சேர்ந்து அப்படி வந்து வேதங்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். தொழுதியோடு, தொழுதியோடுன்னா இந்த பறவைகள் கூக்குரல் தொகுதி, தொழுதி, அதான் சொல்கிற தொழுதி. தொழுதியோடு மிக பயிலும் சோலை, இந்த தூமறையோர் தொக்கீண்டி தொழுதியோடு மிக பயிலும் சோலை அப்படின்னா தூமறையோர் நல்ல வேத விற்பனர்கள் ஒரு கோஷ்டியாக ஒன்று சேர்ந்து இந்த பறவை போடும் கூக்குரலோடு சேர்ந்து வேதத்தை பயில்கிறார்கள், அப்படிப்பட்ட சோலை அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். வச்சா அன்றலர்வாய் இல்லை பயிலும் அதோடு நிறுத்திட்டு சோலை அன்றலர்வாய், இந்த சோலைகளில் அன்று அலர்வாய் அன்று மலர்ந்த பூக்களிலிருந்து மது உண்டு, மது உண்டு. அங்கு அழிமுரலு அங்கு வண்டுகள் முரலும். நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வடங்கு மடநெஞ்சே. இந்த குலவுமிடம் அங்கேருந்து படிக்கலாம். கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்று மணி மண்டபங்கள் சாலைகள் தூமறையோர் தொக்கீண்டி தொழுதியொடு மிக பயிலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அழிமுரலு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. பாசுரம் முழுசா படிச்சுடலாமா? கன்றதனால் விளவெறிந்து கனி உதிர்த்த காளை காமரு சீர் முகில் வண்ணன் காலிகள் முன்காப்பான் குன்றதனால் மழை தடுத்து குடமாடு கூத்தன் குலவுமிடம் கொடிமதில்கள் மாளிகை கோபுரங்கள் துன்றுமணி மண்டபங்கள் சாலைகள் தூமறையோர் தொக்கீண்டி தொழுதியொடு மிகப்பயிலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அழிமுரலும் நாங்கு அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே. அர்த்தம் பண்ணிக்கிறப்போ தூமறையோர் துக்கீண்டி தொழுதியொடு மிக பயிலும் சோலை அன்றலர்வாய் மது உண்டு அங்கு அழிமுரலு நாங்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்சே அப்படின்னு படிச்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.